ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். மனுஷனை நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளாக அநேக நேரங்களில் எழும்புகிறதான ஒரு கேள்வியானது, கர்த்தர் என்னிடத்தில் எதை எதிர்பார்க்கிறார்? மீகா தீர்க்கதரிசி மூலம் அந்த கேள்விக்குரிய அந்த பதிலை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் காணப்படுகிறதான நமக்கும் கர்த்தர் அருளி செய்கிறதை நாம் வாசித்து கேட்ட வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அங்க மூன்று காரியங்களை நாம் செய்கிறதான பொழுது கர்த்தர் இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்யும்படியாக கர்த்தர் நாட்களை அறிவுறுத்துகிறார். அங்கு முதலாவது பார்க்கிறோம், நாம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே நியாயத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் திருவுளம் பற்றுகிறார். உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் எல்லா காரியங்களையும் செய்வதுதான் அதனுடைய அர்த்தமாய் காணப்படுகிறது. குறிப்பாக நியாயம் கிடைக்காத ஏழைகள், அனாதைகள், விதவைகள், அந்நியர்கள், பலகீனமானவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீதியை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய ஜனங்கள் நாட்களில் கர்த்தரை இந்த உலகத்தில் காணப்படுகிற ஜனங்கள் கர்த்தரை அறியாதவர்கள், அநீதி செய்கிறவர்களாய் காணப்பட்டாலும் கர்த்தரை அறிந்த தேவனுடைய பிள்ளைகள் நீதியையும் நியாயத்தையும் செய்ய நம்மை தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இரண்டாவது அங்கே சொல்லப்பட்டுள்ள காரியம், இரக்கத்தை சிநேகியுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்றும் வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே காணப்பட்டதான அந்த மனதுருக்கம் உடையவர்களாக மற்றுள்ளவர்களுக்கு இரக்கம் செய்ய வேண்டும். கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டி நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை செய்தது போல நாமும் மற்றுள்ளவர்களுக்கு மனமிறங்கி நன்மை செய்கிறவர்களாக, இரக்கத்தை பாராட்டுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். மூன்றாவது அங்கு சொல்லப்பட்டுள்ள காரியம், தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை கர்த்தர் தம்முடைய ஜனங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். பெருமையோடும் மனமேட்டிமையோடும் காணப்படுகிற நடுவிலே கர்த்தருடைய பிள்ளைகள் தாழ்மையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கர்த்தர் கூறுகிறார். கர்த்தருடைய சிந்தையை தரித்த அத்தனை பேரும் மான்ம தாழ்மையோடு மனத்தாழ்மையோடு ஜீவிக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் தாழ்மையோடு ஜீவிக்க நம்ம தெய்வ சமூகத்திலே அர்ப்பணிப்போம். தாழ்மையுள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். தன்னைத்தான் தாழ்த்துகிறவர்களை அவர் உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். நாம் பார்த்த அந்த மூன்று காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான பொழுது, அவைகளை நாம் செய்கிறதான பொழுது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நன்மையான ஈவுகளை நம்முடைய வாழ்க்கையில பரிபூர்ணமாய் தந்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். ஆண்டவரே, இன்று என்னுடைய வாழ்க்கையில என்னை அர்ப்பணிக்கிறேன். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நான் நியாயம் செய்கிறவனாக, மற்றுள்ளவர்களுக்கு இரக்கம் பாராட்டுகிறவனாக, தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடக்கிறவனாக என்னை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மிக தீர்க்கதரிசியின் மூலமாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, இந்த ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களாய் காணப்பட்டது எங்களுக்கும் அப்பா நீர் அருளி செய்கிற ஒரு வார்த்தை, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். அந்த நன்மைகளை பற்றி கொண்டு நாங்கள் என்ன நன்மைகள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியான இந்த நாட்களே ஒரு விஷயம் கூட நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் நியாயம் செய்கிறவர்களாக, இரக்கத்தை சிநேகிக்கிறவர்களாக, தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு கூட நடக்கிறவர்களாக இந்த தேவ சமூகத்தை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்டவர்களுக்கு நீர் ஆசீர்வதிக்கிறீர், சம்பூர்ண ஆசீர்வாதத்தை தருகிறீர், நன்மைகளை தருகிறீர், கிருபைகளை தருகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படி வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.